இப்போ பல வருஷமாக இருந்தது, இப்போ தான் குழந்த எல்லாரையும் பார்க்க ஜாலியாக.
அந்த மாதிரி எங்கே ஃபங்க்ஷன்லாம் போனால் இந்த மாதிரி போட்டுன்னு போனால் சூப்பராக இருக்கும் குழந்தைலாம் பார்க்கும்போது. அதனால் ரெண்டு மாடலே எடுத்துட்டோம் பிடிச்ச மாதிரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்லேயே வந்து கேட்டிருந்தீங்க, குணசுந்தரிக்கு குழந்தை பிறந்ததுக்கு போய் பார்க்கலையா பார்க்கலையான்னு சொல்லிட்டு. ஸோ நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா போகணும்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி இருக்குமே போகலான்னு சொல்லிட்டு நானும் மனோ, அம்மா, ஜெயஸ்ரீ எல்லாமே வராங்க. அப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிலாம் வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க காலையிலே கிளம்பி வந்துட்டாங்க. நாங்கள் இங்கே கொஞ்சம் லேட்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறோம். போயிட்டு பாப்பாவையும் குழந்தையும் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிருக்கோமே. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்குது. காலையிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறோம்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா கடற்கடன்னு காலை சாப்பாடுலாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஸோ போயிட்டு பாப்பாவுக்குலாம் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு போகலாம். ம் அதுக்கப்புறம் குணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீடிங் வந்து வந்து எடுத்திருக்கேன், அவளுக்கு யூஸ் ஆகும் இல்லையா?
ம் போகலாம்.
ஸோ அதனால் இது வந்து நான் ஆல்ரெடி வச்சுருந்தது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்லேயும் சரி எங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்க, இது ஸ்டாக் இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டாக் இல்லை. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கல, கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்ஸ்னால எடுக்கல. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாள் வச்சு எங்களால் எடுக்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக எடுத்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறோம். என்ன?
ம் கண்டிப்பாக.
ஆமாம், சரி போகலாமா?
ம் போகலாம் வாங்க. போயிட்டு குழந்தைய பார்க்குறது தான் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஏன்னா இங்கேருந்தே கொஞ்சம் ட்ராவல் பண்ணணும்.
ஆமாம், ஃபோட்டோவில் தான் பார்த்தேன் நாங்கள், இன்னும் நேரில் போயிட்டு பார்க்கல.
ஆமாம், ஏன்னா ஹாஸ்பிட்டல்லே போய் பார்த்துருக்கலாம்.
ஸோ
அப்போ வந்து அங்கே போனால் அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக பார்க்க முடியாது நம்மளால். ஆனால் வீட்டுக்கு இட்டுன்னு வந்துட்டா நம்ம ஃப்ரீயாக பார்க்கலாம் அப்படின்றதுனால இப்போ கிளம்பியிருக்கோம்.
ஆமாம், ஜாலியாக எல்லாத்தையும் பேசிட்டு அப்புறம் பாப்பாட்டி கொஞ்ச நேரம் பேசிருக்கு பேசிட்டு இருந்து பேசிட்டு வரலாம்.
ஆமாம்.
வீட்டுக்கு போனால் ஹாப்பியாக இருக்கும், ஜாலியாக என்ஜாய் பண்ணி கொஞ்சம் ஃப்ரீடமாக பேசிட்டு வரலாம். சரி போகலாமா?
ம் போகலாம்.
குழந்தைக்கு சோப்பு, ஷாம்பு, மசாஜ் ஆயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு அப்படியே போயிட்டு விழுப்புரம் போயிட்டு தான் துணி எடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பார்த்து எதுவும் செட் ஆகலை, அதனால விழுப்புரம் போகிறோம். சரி வாங்க வாங்கிக்கலாம். அவ்வளோதான்.
ம்
ஒரு வழியாக ட்ரெஸ் எடுக்க வந்துட்டோம். போகிறோம், ட்ரெஸ் எடுக்கிறோம், வாங்க போகலாம்.
போங்க, அது அப்படியே ஸ்ட்ரைட்டாக உள்ளே போங்க.
வழியில தெரிஞ்சு என்ன ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்கியா? ஸோ நான் அந்த சைடு ரெண்டு வச்சுருக்கேன், அவரு வச்சுருக்காரு நிறைய. பாரு உனக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு பார்த்து விடு.
நான் பார்த்துட்டு இருக்கேன் எப்படி இருக்குன்ட்டு. என்ன சனியா துணிலாம் எடுத்தாச்சா பாப்பாக்கு?
பாருங்க, இந்த ரெண்டு தான் எடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு ட்ரெஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டு தான் ஃபைனலாக சூஸ் பண்ணி எடுத்துருக்கோம். நல்லா இருக்குல்ல?
அதான் ரெண்டு மாடல்லையும் எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு கிளாத்து.
ஆமாம்,
அந்த மாதிரி எங்கே ஃபங்க்ஷன்லாம் போனால் இந்த மாதிரி போட்டுன்னு போனால் சூப்பராக இருக்கும் குழந்தைலாம் பார்க்கும்போது. அதனால் ரெண்டு மாடல்லையும் எடுத்துட்டோம் பிடிச்ச மாதிரி.
சரி ஓகே, பேக் பண்ணிடலாமா?
ம் பேக்கிங் பண்ணிடலாம். சனியா ட்ரெஸ்ஸு ஷாப்பிங்லாம் முடிஞ்சிச்சா?
ஜாலியாக வந்து முடிஞ்சிச்சு. உள்ளே போனதே தெரியல, வெளியே வந்ததும் தெரியல, உள்ளே போனதும் தெரியல. ஜாலியாக ட்ரெஸ்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் அம்மாலாம் வந்துருந்தாங்க, நாங்களும் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பழக்கடைக்கு வந்துருக்கோம், ஏதாவது பழம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி ஓகே, ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
ஆமாம், இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக ஊருக்கு போகிற வேலை தான், எங்கேயும் நிற்க வேண்டிய வேலைலாம் இல்லை. போலாமா?
ம் சரி வாங்க.
பெரியம்மா
இவங்க மட்டும் தான் பெரியம்மா கிடையாது, சித்தம்மா.
சித்தி பரவாயில்ல, என் இடத்துல நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய பார்த்துட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அம்மா தான் வந்து வச்சிருக்காங்க பாப்பாவை. வந்தோன்னா சிரிப்புன்னா தூங்குற அஞ்சு நிமிஷம் தூங்குறது, அஞ்சு நிமிஷம் எங்களை பார்த்து சிரிக்கிறது. பெரியம்மா, ஜெயஸ்ரீ, ஆயா, அம்மாலாம் வந்திருக்காங்க.
எல்லாம் தூக்கி தூக்கி கொஞ்சம் வச்சு பரவசமா இருந்தது. இப்பதான் கொஞ்சம் எல்லாரையும் பார்க்க ஜாலியா சிரிக்குது.
ஆமா, காலையில வந்து பார்த்தீங்கன்னா பெரியம்மாவும் ஆயாவும் வந்துட்டாங்க. அடுத்து நான் வந்து நானும் மனோவும் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அம்மாவும் பாப்பாவும் பஸ் பிடிச்சி வந்து அங்கேருந்து திரும்ப போய் மனோ கூப்பிட்டு வந்தாரு. இன்னும் கொஞ்ச நேரம் பாப்பா பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பலாம்.
ம்.
போற வழியில குல்ஃபி கடை பார்த்து குல்ஃபி வாங்கி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிட்டு இருக்கு. ஸோ நான் என்னோட டெக் என்னோட டெக்னிக் தான் இது. சளி பிடிச்சா குல்ஃபிலாம் சாப்பிட்டா சரியாயிடும் சொல்லிட்டு நான் தான் மனோ வந்து நம்ப வச்சு வச்சிருக்கேன்.
சாப்பிட்டு பார்ப்போம். இன்னும் கோல்டு அதிகமாகிடுச்சுன்னா நீ தான் பொறுப்பு.
ஸோ நல்லா இருக்கும். என்ன நான் இப்படிலாம் நினைக்க மாட்டேன். உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சது, இது சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது சொல்லலாம். எப்போ எது கிடைக்குதோ அதை அப்பப்போ சாப்பிட்றணும். இந்த உனக்கு ஒன்று நான் கேட்டாலும் பரவாயில்ல, நீ கூட சேர்ந்து கேட்டேன்னு சொல்லிட்டு மனோக்கு ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். மனோக்குமே சளி பிடிச்சிருக்கு, எனக்கு சளி பிடிச்சிருக்கு. போலாமா? சாப்பிட்டு போகலாம்.
ம் சரி சாப்பிட்டு போகலாம்.
நான் உடம்பு எப்படி இருக்கு? சரி, ஐஸ் சாப்பிட்டோன்னே சரியாயிட்டு இருக்குமே.
ம் ஒரு வா வச்சோடனே சரியாயிடுச்சு. என்ன பண்ணுறது, நம்மளோட ஃபேவரட்டு குல்ஃபி ஆயிடுச்சு.
ஆ
என்னதான் உடம்பு கோல்டு அடித்தாலும் ஃபீவர் வந்தாலும் இதை பார்த்தோடனே சாப்பிடணும் போல தான் இருக்குது.
ஆ
என்ன பண்ணுறது,
ஆமாம், போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா ஆவின் இருந்ததுனால அங்கேயே வந்து வாங்கி சாப்பிட்லாம்னு சொல்லி. ஏன்னா இது ரொம்ப ஃபேவரட், நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கெல்லாம் சளி பிடிச்சிருந்தா அந்த மாதிரி டைமில் ஐஸ்லாம் சாப்பிடுங்க சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அப்படி அடிக்கடி நான் சளி பிடிக்கல, அதனால நான் அதை பற்றி இது பண்ண மாட்டேன். ஸோ நினைக்க மாட்டேன். நமக்கு என்ன கிடைக்குதோ சாப்பிட்ற வேண்டியதான்.
பார்த்துக்கலாம், எது நடந்தாலும் பார்த்துக்கலாம்.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு எது பிடிக்குதோ அதை சாப்பிட்றலாம், அதுக்கப்புறம் வர்றதை பின்னாடி பார்த்துக்க வேண்டியதான்.
ஆ ஃபேஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. போயிட்டு பாப்பாவையும் குழந்தையும் வந்து பார்த்துட்டு வந்தோம். பெரியம்மா பாட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் ரொம்ப நாள் கழிச்சு அவங்கள பார்த்ததும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருந்துச்சு. பாப்பாவும் குட்டி பாப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காங்க. பார்த்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வர வழியில வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சம்பவம் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதாவது அதாவது ஐஸ்கிரீம் வாங்கி மோனோ கொடுத்து இதை சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டு சாப்பிட வச்சு. இப்போ எப்படி இப்போ சளி பிடிச்சிருக்குது?
இப்போதான் அதிகமாக இருக்கு. சளி மட்டும்தான் இருந்தது, இப்போ இருமலும் சேர்ந்து வந்துடுச்சு.
ஐயோ இல்லை, எனக்கு இப்போ பரவாயில்ல மாதிரி இருக்குது. ஒருவேளை எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்குதோ?
ஆமாம், எனக்கு ஒத்துக்கல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எப்பயுமே சரி சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த டைமில் ஐஸ்கிரீம் அதாவது சாப்பிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கூலான மாதிரி இருக்கும். ஆனால் அதே டெக்னிக்கை மனோக்கு பயன்படுத்துனா வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக போச்சு. சரி பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு பார்த்தாலும் மனோக்கு வேணான்ற மாதிரி இருக்குது. ஏன்
ஏன்னா அது பார்த்துக்கலாம்.
ஏன் சொல்லி அவங்க பண்ணி
ஏன்னா சரி டேப்லெட் போட்டு சரி பண்ணிக்கலாம்.
ஆ ஏன் ஹாஸ்பிட்டல் போனால்
ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஊசி போடுவாங்க.
ஊசி போடுவாங்கல்ல, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மனோட பெரிய ப்ளஸ் மைனஸ் பாயிண்ட்டு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போனால் ஊசி போடுவாங்கன்ற ஒரு மைண்ட் செட்டோட இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊசியை கண்டா பயமாகவும் இருக்குது. அதனாலே ஹாஸ்பிட்டல் போகவே மாட்டார் அவர். ஸோ யாராவது ஒருத்தவங்க அவர் கூட போய் அவர் கையை பிடிச்சி நிற்கணும். எனக்கு ஊசி போட்டால் கூட அவர் கை கால்லாம் நடுங்கும், அந்த அளவுக்கு ஊசினா பயம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சரண்யா மனோராஜ் யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். பாய்.
டாடா பாய்.